Sindhu Bhairavi new promo. Siva வந்து சரியான நேரத்துக்கு வராங்க. சிவா வந்ததுமே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, ஏதோ தெரியாத மிஸ்டேக் நடந்துடுச்சுன்றாங்க. நானும் வந்து இந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடல, சிந்துவும் சைன் போடல அப்படின்றாங்க. இங்கே பாருங்கப்பா, இதில் வந்து அவங்க மனசார தான் சைன் போட்டு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. பயங்கரமான ஆர்குமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சார், நான் உண்மையை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன், உண்மையிலேயே வந்து நான் இதில் சைன் போடல அப்படின்ற மாதிரி சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு சிவா வந்து பேசி அப்புறமா அந்த கேஸுமே வந்து செல்லுபடியாகிறதில்ல, இது வந்து சட்டப்படி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சிவா பேசி அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே சிவா கட்டி பிடிச்சி சிந்து அழுதுட்டு இருக்காங்க. டாக்டர், சரியான நேரத்தில் நீ வந்த, நான் கூட எங்கே நம்மளுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருமோ பிரிஞ்சிருமோ நான் ரொம்ப கவலைப்பட்டேன்றாங்க. அப்புறம் அன்னபூரணி போயிட்டு ஸ்னேகா கிட்ட, ஸ்னேகா நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காகம்மா இந்த அளவுக்கு கேவலமாக நீ நடந்துக்கிறேன்றாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு நடந்துக்கோ, அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. அடுத்து உங்களை நீ சந்தோஷமா வாழ விட மாட்டியான்றாங்க. அப்புறம் சிவா இருந்துட்டு, இங்கே பாரு ஸ்னேகா, நீ இன்னொரு டைம் இது மாதிரி பண்ணுறதை பார்த்தா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்றாங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஓ கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட நடந்துக்கோ, அதை விட்டுட்டு சிந்துவை பழி வாங்குறேன் என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காத, என்ன நீ அடையணும்னு நினச்சா அதை போட நிப்பாட்டிக்கிட்டேன்றாங்க. என்னைக்குன்னா உனக்கு கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. வா சிந்து போகலாம் அப்படின்னு சிவா செம மாசா சிந்துவுடைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட இந்த பிரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.